இயக்குனர் கவுதமன் இயக்கி நடித்துள்ள படையாண்ட மாவீரா படத்தின் ட்ரெய்லரை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வெளியிட்டார். அப்போது படக்குழுவினருக்கு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்தார். அவரை தொடர்ந்து பேசிய இயக்குனர் கவுதமன், புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வாழ்த்தியது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
அது முழு படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்போது எல்லோரும் ஒற்றுமையாக இருக்குன்ற ஒரு எண்ணத்தில் கொடுத்துருக்காங்க. அது பாராட்டக்கூடிய ஒன்று. எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் நல்லது. வாழ்க்கையில் வந்து எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணுன்ற ஒரு இது கருத்து வெளியிட்டு மிக முக்கிய நோக்கம், அவங்களுடைய நோக்கம் பாராட்டக்கூடிய ஒரு வாழ்த்துக்கள்.
ஒரு தாய்மை குணத்தோட அதை அவர் ரசித்து கொண்டாடி ஊடகவியலாளர்கள்லாம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்குல்ல, உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டு எங்களை மனமோந்து அவர் வாழ்த்தினதும் ஆசீர்வதித்ததும் எங்களுக்கு மறக்க முடியாதது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.